அன்புமிக்கவர்களே, பாதையோரத்தில் ஒரு பெரியவர் நடந்து கொண்டு வந்தாராம். அப்போ அங்கிருந்த ஒரு பாதாள சாக்கடையில் ஒரு இளைஞன் தவறி விழுந்து உதவிக்கு கேட்குறான். அந்த பக்கம் போன யாருமே அவனுக்கு உதவி செய்யலை. கடைசியில் அந்த பெரியவர் அந்த இளைஞனை வந்து அந்த பாதாள சாக்கடையிலிருந்து காப்பாற்றி மேலே விடுகிறார். அந்த இளைஞன் அவருக்கு நன்றி சொல்லுகிறான். அப்பொழுது அந்த பெரியவர் அந்த இளைஞனை பார்த்து, தம்பி, உன்னை வந்து பெரிய ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றிருக்கிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு மறுபடியும் கிடைச்சிருக்கிற ஒரு பரிசு. பிற்காலத்தில் உன்னெல்லாம் ஏன் காப்பாற்றணும் அப்படி என்று ஒரு தகுதியற்ற வாழ்வை மட்டும் வாழ்ந்து விடாதே, தகுதியான வாழ்வாக வாழு அப்படின்னு சொன்னாராம். அன்புமிக்கவர்களே, இந்த வாழ்வு என்பது நம்ம எல்லோருக்குமே இறைவன் கொடுத்த கொடை. இந்த வாழ்வை நாம் வைத்து என்ன செய்கிறோம் என்பது தான் இறைவனுக்கு நாம் கொடுக்கிற ஒரு கொடை. ஆகவே இந்த அழகான வாழ்வை இறைவனுக்கு உகந்த ஒரு அழகான பரிசாக திருப்பி கொடுப்போம். இந்த நாள் இனிய நாளாகட்டும். வணக்கம்.